இந்த நாள் பெற்றோர் ஆசிரியர் கழக கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய பெற்றோராகிய உங்கள் ஒவ்வொருவரையும் பள்ளியின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றேன். பள்ளியின் தலைமை ஆசிரியர் மதிப்புக்குரிய ஃபெலிக்ஸ் ஜெரோம் ஆனந்த் அவர்களே, பள்ளியின் ஆசிரியர் செயலர் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் செயலர் திருமதி பிரிசல்லா ஆசிரியர் அவர்களே, உங்கள் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவர், உங்க பேர் மல்லிகா, திருமதி மல்லிகா அவர்களே, துணைத் தலைவி வந்திருக்காங்களா? வரல, வரல. வாங்க, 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 வாங்க சார், இருக்காங்க, வாங்க, ஓகே. பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய பொருளர் திருவாளர் சுவான் அவர்களே, துணைத் தலைவர் அவர்களே, நம்ம பொருளாளர் துணைத் தலைவர்கள் வந்துட்டு இருக்காங்க, வாங்க. இன்னும் ரெண்டு சேர் கூட தம்பி வெளியே பின்னால். ஆக உங்கள் அனைவரையும் என்னுடைய பணிவான வணக்கத்தோடு வரவேற்கின்றேன். சின்ன ஒரு அறிமுக கூட்டம் மட்டும்தான். செய்ய வேண்டிய செயல்கள் ஒன்று முதல்ல என்ன அப்படின்னா, நம்முடைய மேல்நிலை பள்ளியில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை மாணவர்கள் படிக்கிறார்கள் மேல்நிலை பள்ளியில. இதுல ஆங்கில வழி கல்வியும் இருக்கிறது, தமிழ் வழி கல்வியும் இருக்கிறது. ஆங்கில வழி கல்வியும் இருக்கிறது, தமிழ் வழி கல்வியும் இருக்கிறது. மொத்தமாக 1011 மாணவர்கள் இருக்கிறாங்க. எத்தனை பேர் இருக்கிறாங்க? 1011 மாணவர்கள் மேல்நிலை பள்ளியில் மட்டும் இருக்கிறார்கள். ஆக இவர்களை ஒன்றாக ஒரு ஆசிரியர் கழகமாக உருவாக்குகிறோம். அதுல ஒவ்வொரு வகுப்புக்கும் பிரதிநிதிகள் எடுத்திருக்கிறோம். அவங்க தான் இந்த சேர்ல உட்கார்ந்துருக்கிறாங்க. இன்னும் நிறைய சேர் எம்டியா இருக்கு, வரணும். 24 பேர். இவங்க இன்னைக்கும் வரணும், நாளைக்கும் வரணும். நீங்களாம் இப்பவே சொல்லிடுறேன், நாளைக்கும் வரணும். நீங்க நாளைக்கு மீட்டிங் இருக்கு, நாளைக்கு நீங்க வரணும். ஏன்னா உங்களை நான் அறிமுகப்படுத்தணும். அதனால கொஞ்ச நேரம் நீங்க முன்னால் வந்தீங்கன்னா உங்களை அறிமுகப்படுத்திடுவோம். வாங்க, மேல வந்திருக்கவங்க மேல வாங்க. அவங்களுக்கு முன்னால நாம உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த மேல்நிலை பள்ளியுடைய பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவராக திருமதி மல்லிகா அவர்கள் இருக்கிறாங்க. கரவொலி எழுப்புங்க. உங்களுடைய பிரதிநிதி, உங்கள் சார்பாகத்தான் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அவர்கள் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவராக 2 ஆண்டுகள் செயல்படுவார். 2 ஆண்டுகள், சரிங்களா? 2 ஆண்டுகள் செயல்படுவார். அதன் பிறகு மாற்றம் இருக்கும். ஒரு பதவிக்காலம் வந்து 2 ஆண்டுகள் மட்டும். உட்காருங்க. 2 ஆண்டுகள் மட்டும். அதுபோல பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய துணைத் தலைவராக ஸ்ரீதர். உட்காருங்க, நீங்க உட்காருங்க. திருவாளர் ஸ்ரீதர் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இவங்களுக்கான கூட்டம் ரெண்டு நடத்திட்டோம் நாங்க, சரிங்களா? உங்களுடைய பிரதிநிதிகள் உங்கள் சார்பாக இவங்களுக்கு கூட்டம் நாங்க ரெண்டு நடத்திட்டோம் ஏற்கனவே. ஆக ஸ்ரீதர் அவர்களை உங்கள் அனைவர் சார்பாக வரவேற்று மகிழ்கிறேன். இவருடைய பதவி காலமும் 2 ஆண்டுகள், சரிங்களா? உட்காருங்க சார். சுபன் அவர்கள், திருவாளர் சுபன் அவர்கள் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய பொருளர். துணை பொருளராக திருமதி அவங்க இருக்கிறாங்க. ஆக்சுவலி அவங்களுக்கு வந்து சேஞ்ச் கொடுக்குறோம் நாங்கள். ஏன்னா அவங்களுடைய இயலாமை கருதி சேஞ்ச் கொடுக்குறோம். மாற்றி அமைத்துட்டு உங்களுக்கு சொல்றோம். இப்போதைக்கு அவங்க ஒரு பெற்றோர் ஆசிரியர் கழக பிரதிநிதியாக இருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு வகுப்புக்கும் ஒரு பிரதிநிதி அப்படின்னா 24 பேர் எடுத்திருக்கோம். அந்த 24 பேர்ல நான் ஏற்கனவே இது உங்களுக்கு சொன்னது. அந்த 24 பேர்ல தலைவர், துணைத் தலைவர், பொருளர், துணை பொருளர் 4 பேர் எடுத்திருக்கோம். செயலராக, பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் செயலராக தலைமை ஆசிரியர் தான் செயல்படுவார். அதுதான் அரசாங்கத்தினுடைய விதி, சட்டம், ரூல்ஸ், சரிங்களா? அதனால அது உங்களை வைக்க முடியாது. அதனால நம்முடைய பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய செயலர் தலைமை ஆசிரியர் திருவாளர் ஃபெலிக்ஸ் ஜெரோம் ஆனந்த் அவர்கள். ஆக அவருடைய பணியை தொடர்ந்து செய்வதற்காக ஆசிரியர் செயலர் நாங்கள் நியமிப்போம். எங்களுக்கு ஆசிரியர் 66 பேர் இருக்காங்க. 66 பேர்ல ஒருவரை செயலராக போடுவோம். அவங்க திருமதி பிரிசில்லா அவர்கள். அவர்களும் தலைமை ஆசிரியரோடு இருந்து பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய இணை செயலராக செயல்படுவார்கள். புரியுதுங்களா? நிர்வாகம் புரிஞ்சிருச்சா? நிர்வாகம் புரியணும். ஏன்னா நீங்கள்லாம் எல்லாரும் உறுப்பினர்கள். 1011 மாணவர்களின் பெற்றோர்கள் இந்த பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் உறுப்பினர்கள். உங்கள் பிரதிநிதிகள் 24 பேர். அந்த 24 பேர்ல தலைவர், துணைத் தலைவர் 2 பேர், பொருளர், துணை பொருளர் 2 பேர், செயலர், இணை செயலர் 2 பேர், 6 பேர் இருக்கிறாங்க, மேடையில் இருக்கிறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி செயல்படும். இப்ப எங்களுடைய கூட்டத்துல நாங்க அன்னைக்கு இந்த பிரதிநிதிகளோடு சேர்ந்து நடத்திய கூட்டத்துல பெற்றோர் ஆசிரியர் கழகத்திற்கென ஒரு அக்கவுண்ட், பேங்க் அக்கவுண்ட் திறப்பது என்று முடிவெடுக்கப்பட்டது. ஏகமனதாக எல்லாரும் முடிவெடுக்கிறோம். அது ஒரு பெற்றோர் ஆசிரியர் கழகத்துக்கென ஒரு பேங்க் அக்கவுண்ட் திறக்கப்படும். பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர்களாக 1011 மாணவர்களின் பெற்றோரும் சந்தா வருஷத்துக்கு எவ்வளவு? 100 ரூபாய் நினைக்கிறேன். வருடத்திற்கு 100 ரூபாய், மாசம் மாசம்லாம் கிடையாது, வருடத்துக்கு 100 ரூபாய் எல்லா பெற்றோரும் செலுத்த வேண்டும். உங்களுடைய வகுப்பு வாரியாக உள்ள பிரதிநிதிகள் உங்களிடமிருந்து பெறுவார்கள். அது ஆசிரியர் வழியே. ஆனா எல்லாரும் கொடுக்க கடமைப்பட்டு இருக்கிறீங்க. இது பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய பொருளை செயலர் தலைமை ஆசிரியரோடு இணைந்து வரவு செலவு, நான்லாம் தலையிட மாட்டேன், அவங்க தான் வரவு செலவு பார்ப்பாங்க. பள்ளியில் நடைபெறக்கூடிய பொது காரியங்களுக்கு அதிலிருந்து நிதி எடுக்கப்படும். இப்போ உங்களுக்கு பெற்றோர் ஆசிரியர் கழகம் நடத்துறோம், உங்களுக்கு வரும்போது டீ இனிமே கொடுக்க ஆரம்பிச்சிருவோம், சரிங்களா? டீ வடைலாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா எங்கள்கிட்ட நிதி வந்துடும், நீங்க கொடுப்பீங்க, உங்களுக்கே செலவழிப்போம், உங்களுக்கே செலவழிப்போம், வேற எந்த வழியிலையும் செலவு செய்ய மாட்டோம், சரிங்களா? நான் பெரிய தொகையெல்லாம் போக விரும்பவே இல்லை. நான் தான் சொன்னேன், அதிகமாலாம் வேணாம், மாசம் 50 ரூபா வேணாம், மாசம் 100 ரூபா வேணாம், வருஷத்துக்கு ஒரு 100 ரூபா. 1011 பேர் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு கணிசமான தொகை இருக்கும். நீங்க வரும்போது உங்களுக்கு டீ காஃபி கொடுத்துடலாம். பள்ளியில காசு இல்லை நிறைய, அதனாலதான் இந்த வழிகள்லாம் பல வழிகளை கண்டுபிடிக்கிறோம். இதுல சிரமம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதுல யாரும் மாற்று கருத்து சொல்ல விரும்புறீங்களா? ஏன்னா உங்க விருப்பம் எல்லாமே செய்ய விரும்பல, உங்க பிரதிநிதி விருப்பம் கொடுத்துட்டாங்க, அதனால நீங்களும் விருப்பம் கொடுத்ததா தான் அர்த்தம். பட் இருந்தாலும் வாய்ப்பை பயன்படுத்தி கேட்கிறேன். இது ஒன்றும் பெரிய சிரமமா தெரியாது. வருஷத்துக்கு 100 ரூபா உங்களுடைய வகுப்புல பிரதிநிதி, உங்க பிள்ளை 6ஆம் வகுப்பு படிக்குதுன்னா அந்த 6ஆம் வகுப்பு ஏ பிரிவுக்கு ஒரு பிரதிநிதி இருக்காங்க, அவங்கள்ட்ட நீங்க கொடுக்கணும். அவங்க பொருளை கொடுத்துருவாங்க. அந்த பணம் அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணப்படும், சரிங்களா? அக்கௌண்ட் புக்கு, அக்கௌண்ட் டீடைல் எல்லாம் உங்களுக்கு ஒவ்வொரு மீட்டிங்லையும் சொல்லப்படும். அதெல்லாம் கவலைப்பட வேண்டியது. ஆக இவர்களுடைய பதவிக்காலம், எல்லாருடைய பதவிக்காலமே சரி, எந்த 4 பேரா இருந்தாலும் சரி. ஆமா, உங்க பிள்ளைங்க 2 பேர் படிக்கிறாங்க அப்படின்னா நீங்க தயவு செய்து 200 ரூபா கொடுக்க வேணாம், 100 ரூபா கொடுத்தாவே போதும். நீங்க ஒருத்தர் தான், சரிங்களா? உங்களுக்கு பிள்ளைங்க தான் 2 பேரு, 2 பேருமே இங்க படிக்கிறாங்க, இல்ல 3 பேர் கூட படிக்கலாம் உங்க பிள்ளைங்க. அதனால நான் 300 ரூபா கொடுக்கணுமா? வேண்டாம். அதை நீங்க சொல்லிருங்க. 6ஆம் வகுப்புல என் பொண்ணு படிக்கிறா, 8ஆம் வகுப்புல என் பையன் படிக்கிறான் அப்படிங்கிறத பார்த்து சொல்லிருங்க. நான் 6ஆம் வகுப்புல கட்டிட்டேன், இல்ல நான் 8ஆம் வகுப்புல கட்டிட்டேன், அதை உறுதிப்படுத்திக்கிறேன், சரிங்களா? 2 பிள்ளைங்க படிச்சாலும் 3 பிள்ளைங்க படிச்சாலும் நீங்க ஒரு உறுப்பினர் தான். உங்களுடைய உறுப்பினர் உரிமம் ஒரு ஆளு தானே, ஒரு பெற்றோர் தான். அதனால ஒரு 100 ரூபா மட்டும் கொடுத்தா போதும், சரிங்களா? ரைட், அதானே கரெக்ட் தானே? ஓகே, இதை நம்ம முறைப்படி செய்வோம். இவர்களுக்கு எப்படி 2 ஆண்டுகள் அப்படின்னா, அப்ப இந்த ஜனவரி, அப்ப 26 27 முழுமையா 2 வருடங்கள் இருப்பீர்கள். 2 வருடம் கழித்து நான் இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் சரி, நீங்களே இதெல்லாம் முடிவெடுக்கணும். அப்ப 2028 ஜனவரியில கூட்டம் கூடும்போது இந்த பொறுப்பாளர்கள் சேஞ்ச் பண்ணணும். இல்ல அதுக்கு முன்னாலே நீங்க பண்ணிடலாம். பண்ணி ஜனவரி மாசம் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் அவங்கள, சரிங்களா? அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். ஓகே, அந்த மாதிரி கொடுக்கணும். சொல்லுங்க.
இப்போ இந்த பணத்தை சேர்த்து என்ன தேவைக்கு நீங்க வந்து அதை பூர்த்தி பண்ணுவீங்க?
ஓகே, சொல்லுங்க. ஏ சாருடைய கேள்வி என்னன்னா, நீங்க இந்த 100 ரூபாய் ஆசிரியர் கழகத்துக்காக பெறக்கூடியதை எப்படி செலவழிப்பீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் இப்ப 2 சொன்னேன். பள்ளியில் நடைபெறக்கூடிய நிகழ்வுகளுக்கு பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய கன்ட்ரிபியூஷன் கேட்போம். எக்ஸாம்பிள், பள்ளி ஆண்டு விழா கொண்டாடுறோம். ஆண்டு விழா கொண்டாடும் போது ஒரு செலவு, மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டியில் இல்லை பள்ளியில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வாங்கணும், எனக்கு ஒரு 8000 ரூபாய் பெற்றோர் ஆசிரியர் கழகத்திலிருந்து எடுத்து அந்த பரிசு வாங்கலாம். விளையாட்டு விழா கொண்டாடுறோம், மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டிகளில் பரிசு பெற்றவர்களுக்கு பரிசு கொடுக்க விரும்புகிறோம். அப்போ இந்த கழகத்தினுடைய தொகையிலும் எடுக்கலாம். இப்ப நீங்க உங்களுக்கு வருடத்துல 3 கூட்டம் நடத்துறேன், வருடத்துல 3 கூட்டம் நடத்துறோம். உங்களுக்கு வரும்போது டீ, காஃபி, வடை அந்த செலவுகளை எதிர்கொள்ளலாம். இதனுடைய இது போயிட்டே இருக்கும், எப்படினாலும் போகும், எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். ஆனா பள்ளியை கடந்து, மாணவர்களின் கல்வியை கடந்து வேற எந்த நிலையிலும் இது செலவழிக்கப்பட மாட்டாது. உங்க டவுட்?
பிள்ளைகளுக்கு சில விபத்துகள் ஏற்பட்டால் அதுக்கு செலவு பண்ணுவீங்களா?
சத்தியமா பண்ணலாம். எஸ், பண்ணலாம்.
ஒரு விளையாடும் போது அடிபட்டு இது அது இல்லாமல் இன்னொன்று கழிவறை க்ளீன் பண்ணணும், அதுக்கு செலவு பண்ணுவோம்.
எஸ், ஆமா, எல்லா பள்ளியில கண்டிப்பா செய்யலாம், கண்டிப்பா செய்யலாம்.
அந்த எல்லாத்துக்கும் க்ளீன் பண்ணணும்.
சொல்லு, கண்டிப்பா செய்யலாம்.
அதான் நீங்கள் சொல்லிடுங்க. எல்லாத்துக்கும் செலவு.
அதான் பள்ளியில் நடைபெற சார் என்ன கேட்கறாங்க, இப்ப கழிவறை சுத்தம் பண்ணாம சுத்தம் பண்றதுக்கு செலவு தேவைப்படுது, செலவு பண்ணீங்களா கேக்குறாங்க. நீங்க பெர்மிஷன் கொடுத்தா செலவு பண்றோம். எங்களுக்கு பள்ளியிலிருந்து சில பேசிக்கா செலவு பண்றதுக்கு தொகை இருக்கிறது, அதை செலவழிக்கிறோம். அதுக்கு மேல வேணும்னா எடுங்க, பள்ளிக்காக செலவழிங்கன்னா செலவழிக்கலாம். பள்ளியில் ஏதாவது விபத்து ஏற்பட்டா அப்படின்னு, இப்போ ஒரு மாணவன் அன்னைக்கு விளையாண்டு கபடி விளையாண்டு கை ஒடிச்சுக்கிட்டான், 10வது படிக்கக்கூடிய மாணவன். நாங்க எவ்வளவு சார் கொடுத்தோம்? 25,000. ஆமா, ஒரு 25,000 பள்ளியிலேருந்து கொடுத்தோம். ஆசிரியர்கள் எல்லாரும் ஒரு 500 ரூபா கொடுத்தாங்க, நான் ஒரு 3000 கொடுத்தேன், சார் ஒரு 2000, அப்படி மொத்தமாக சேர்த்து. ஏன்னா ரொம்ப கஷ்டப்படணும். இங்க பள்ளியில கபடி விளையாடும் போது கை உடைச்சது, வீட்டுக்கு தான் இருக்கு. அப்ப இந்த சார் கேட்கிற கேள்வி அருமையான கேள்விதான், சரிங்களா? அப்ப இந்த பணம் இருக்குது, இவங்க அனுமதி, தலைமை ஆசிரியர் பேசுவாரு, என்கிட்ட கேட்பாங்க, நான் கன்சர்ன் கொடுத்துட்டேன் அப்படின்னா அவங்க அந்த பணத்தை எடுக்கணும். நிச்சயமா நல்ல காரியத்துக்காக பயன்படுத்தப்படும். வரவு செலவும் ஒப்படைக்கப்படும். உங்கள்கிட்ட ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை வரவு செலவு ஒப்படைக்கப்படும். அதெல்லாம் நான் உறுதிப்படுத்துவேன் நிச்சயமா, அதெல்லாம் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுடைய ஒவ்வொரு ரூபாயும் கணக்கிடப்படும், சரியாக பயன்படுத்தப்படும். அதுல மிஸ்யூஸ் என்பதற்கு எந்த, அதே மாதிரி இவர்களை கேட்காம உங்களுடைய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய தலைவர், துணைத் தலைவர், பொருளர், இவர்களை கேட்காமல் ஒத்த ரூபா கூட அதில் எடுக்க மாட்டோம். எடுக்க முடியாது, நான் எடுக்க மாட்டேன். நான் சிக்னேட்டரி இல்லை, நான் சிக்னேட்டரி இல்லை, தலைமை ஆசிரியரும் பொருளர் தான் சிக்னேட்டரி.
ரெண்டு பேரும் சைன் போட்டு தான் எடுக்க முடியும் பணம், ஒரு ஆள் போட்டு எடுக்க முடியாது. நான் ஹானரி, அதாவது இவங்க ரெண்டு பேருக்கு மேல நான் ஹானரியா நானும் சைன் பண்ணுவேன். அதாவது 3 பேர் சைன் பண்ணுவோம். பட் யாராவது 2 பேர் சைன் பண்ணா எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வச்சுக்குவாங்க. ஆனா அந்த மாதிரி விதிமுறைகள்லாம் பேங்க்ல இருக்கு, அந்த மாதிரி தான் கிரியேட் பண்ணுவோம். நல்ல சந்தேகத்தை கேட்டார். இன்னும் தெளிவுபடுத்தணும்னா எந்த காரியத்துக்கும் பள்ளி மாணவர்களின் வளர்ச்சிக்காக மட்டும் பயன்படுத்தப்படும். சரிங்களா? அதுக்கு மட்டும் பயன்படுத்தப்படும். அதுவும் உரிய அனுமதியோட, அனுமதினா இன்ஃபர்மேஷன், தகவலோட. இந்த கோர் குரூப், இவங்க தான் கோர் குரூப், உங்களுடைய பிரதிநிதிகள் 24 பேர், இவங்களுடைய கூட்டத்துல இவங்களை கூப்பிட்டு கூட்டம் போட்டு முடிவு செய்து அதில் எடுக்கப்பட்ட முடிவு படிதான். இல்ல பதவி இதுக்கு செய்ய வேணாம், இல்ல நீங்க இதுக்காக இந்த பணம் கொஞ்சமா தான் இருக்கு வச்சுக்கோங்க, அடுத்த மாசம் இது விளையாட்டு விழா கொண்டாட போறீங்க, அதுக்கு மொத்தமான பரிசு பூரா இந்த தொகையில இருந்து நாங்க வாங்கி தரோம், இப்ப இதுக்கு நீங்க செலவழிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா செலவழிக்க மாட்டோம். புரியுதுங்களா? அதனால இந்த உங்களுடைய பிரதிநிதிகளுடைய முழு தகவல் அவங்களுக்கு தெரியாமல் எதுவும் செய்யப்படாது. சரிங்களா? ரைட். வேற ஏதாவது டவுட்? டவுட் இல்லை. ரைட். துண்டு வந்துருச்சா சார்? வந்துகிட்டே இருக்கா? சரி, இவங்கெல்லாம் ஆனர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டது. சரி, பண்ணலாம். ஒரு சில இது மட்டும் பெற்றோர் ஆசிரியர் கழகம் கூட்டம் அப்படிங்கிறது நம்முடைய பிள்ளைகளின் கல்வி திறனை எப்படி படிக்கிறாங்க, அதை கடந்து எப்படி ஒழுக்கத்துல வர்றாங்க, நாளைய எதிர்காலத்தை நோக்கி பயணம் செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு அக்கறை உங்களுக்கும் இருக்கணும், எங்களுக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் உங்களை கூப்பிட்டு இந்த ஒரு கூட்டத்தை நடத்தி சொல்லி, ஏன்னா நாளைக்கு சமுதாயத்துல அவன் ஒரு நல்ல மனிதனாக, நிறைய காசு பணம் வசதி அப்படி இல்லைனாலும் நல்ல மனிதனாக, 4 பேர் மதிக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அதை கொடுக்கணும் அப்படிங்கிறது. அதனால உங்களோட சேர்ந்து தான் அந்த முயற்சி எடுக்க முடியும். ஏன்னா நீங்க பெற்ற பிள்ளைங்க, அப்ப உங்களோட சேர்ந்து தான் அந்த முயற்சி எடுக்க முடியும். அதற்காக தான் வருடத்துல 3 முறை இந்த கூட்டத்தை நான் கூப்பிட்டு இருக்கிறேன். இது 3வது கூட்டம் கூட. மிக்க நன்றி நீங்களாம் பங்கெடுப்பதுல. என்ன பார்க்கணும் அப்படின்னா, இப்ப உணவு கொடுத்து வர்றீங்க, நல்ல உணவு கொஞ்சம் சிரமம் எடுத்து நல்லா சமைச்சு கொடுத்து விடுங்க. நிறைய கொட்டுறாங்க, என்னன்னு கேட்டா சாப்பாடு சரியில்லைங்கிறாங்க. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குங்க, நல்லா வந்து உட்கார்ந்து அவங்க சுத்தமா சாப்பிட சொல்லுங்க. ஒரு டிஃபன் பாக்ஸ் சின்ன அதை வச்சுக்கிட்டு 4 பேர் சாப்பிட்டுட்டு இருக்கான். அதெல்லாம் நாங்க தான் கண்ட்ரோல் பண்ணணுங்கிறீங்க. பட் அவங்களுடைய பகிர்வு அது இதுன்னு போது சின்ன டப்பால 4 பேர் கை விடுறான், 4 பேர் 4 வாய் எடுத்தா முடிஞ்சு போச்சு, சாப்பிட மாட்டேங்கிறாங்க, மயக்கம் போட்டு விழுகிறான். அப்ப நான் அதிகமா கொடுத்து விடுவான்னு கேக்குறீங்க. இல்ல, நான் என்ன சொல்றேன், உங்க பிள்ளைகிட்ட சொல்லி நீ சாப்பிடு.
அடுத்த சோறு கொண்டு வரல, பாவம் கிளாஸ்மேட்டு ஃப்ரெண்டு அப்படின்னு இறக்கப்படுறான், பகிர்வு இருக்குன்னு நல்லதுன்னு நினைக்கிறான். இப்போ கடைசியில 4 பேருமே நல்லா சாப்பிடல. இப்போ நல்ல காலை உணவு திட்டம் கொடுக்குறாங்க. நல்ல நல்ல பிளஸிங்கா அமைஞ்சிருக்கு. நம்ம பள்ளியில் காலை உணவு திட்டம் வருது. அட்லீஸ்ட் 100 பேர் சாப்பிடலாம், அவ்வளவு சாப்பாடு வருது. நிறைய பேர் சாப்பிடாம வர்ற நம்ம பிள்ளைகள் எல்லாம் காலையில சாப்பிட்றாங்க, பயன்படுறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வெளியில யாருக்கும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன். வேன் வர வர எத்தனை பேர் சாப்பிடுறாங்க. அதையும் என்ன பண்றான், டேய் ஒரு தட்டு ஒரு பாக்ஸ் கொண்டு வந்து வச்சுக்கங்கடான்னு, நீ வீட்டுக்கு கொண்டு போய் கொண்டு வரக்கூட அசிங்கப்பட்டீங்கன்னா இங்க வச்சுக்கங்கடா, வாங்கி எடுத்துட்டு போய் சாப்பிடுங்கடாங்கிறேன். சாப்பிட மாட்டேங்கிறாங்க. என்ன பண்றாங்க தெரியுமா? அதே மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ்ல வாங்குறான், 10 பேர் கைவிட்டு அள்ளி தின்னுட்டு இருக்கான். இத்தனையோட வாங்கி அந்த டிஃபன் பாக்ஸ் மூடியில வாங்கிக்கிறான், அதுல 10 பேர் தின்னுக்கிட்டு இருக்கான். எவ்வளவு தின்பாங்க பாவம், சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். சரி பசியில இதுல சாப்பிட்றாங்களே அப்படின்னு ரொம்ப சொல்றதுல விடுறப்போ சாப்பிடு சாப்பிடுன்னு விட்டுறது. சாப்பாடு நல்லா சமைச்சு கொடுத்து விடுங்க, நல்லா செய்யுங்க, பிள்ளைங்களை கவனிச்சுக்கோங்க. நல்ல வயசு பருவம், சாப்பிடக்கூடிய வயசு, சாப்பிட சொல்லுங்க. சாப்பிடாத பிள்ளைங்களை எல்லாம் கண்டிச்சு சாப்பிட சொல்லுங்க. சாப்பிடணும், நோய் எதிர்ப்பு சக்தி வேணும். இப்ப நம்ம விட்டுட்டோம்னா பின்னால கஷ்டப்படுவாங்க. அதனால இப்பவே கண்டிஷனோட வளங்க. முடி வெட்டுதல் நல்லா ஒழுக்கமா வந்துட்டு இருந்தாங்க. இப்ப அதுல மட்டும் நான் இன்னும் குறைபாடு பாக்குறேன். அதை பேரண்ட்ஸ் நான் திரும்பவும் சொல்றேன், யூனிஃபார்ம்லாம் ஓரளவுக்கு சரியா வந்துட்டாங்க. ஷூ, டை, பெல்ட் எல்லாம் போட்டு நல்லா வர்றாங்க. நல்லா குளிக்க சொல்லுங்க. காலையில தலையில என்ன தெரிய சொல்லுங்க. முடி அந்த பயங்கரமா இந்த கட்டெல்லாம் போடக்கூடாது, அப்படியே மொட்டையா போட்டுக்கிட்டு வர்றது அதெல்லாம் என்கரேஜ் பண்ணாதீங்க. சின்ன பிள்ளைய கூட்டிட்டு போய் நீங்க ஒரு மாதிரி டிசைன்லாம் போட விடலாம் பண்ணா அதுதான் அவன் கொஞ்சம் வளர்ந்தோடனே நானே டிசைன் பண்ணிக்கிறேன், டிசைன் பண்ணிட்டு வர்றாங்க. தீப்பெட்டிலாம் பத்த வச்ச முடியலலாம் விட்டுட்டு என்னென்னமோலாம் பண்றாங்க. அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க குருவி கூடு கட்டுற மாதிரி இருக்கு. இங்க பூரா அப்படியே வாக்க வரப்புல புல்ல வரிச்சு இந்த விவசாயியை மோட்டி வச்சு புல்லு வலிச்சு வெட்டி வாக்க வரப்பு வச்சிருப்பாங்க, அது மாதிரி இருக்குது. இங்க பார்த்தா ஒரு குருவி கூடு கட்டலாம். தயவு செய்து பாருங்க, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். நான் ட்ரிம்மரை வச்சுக்கிட்டு அவங்க எல்லாம் பயமுறுத்தி ஏமாத்தினேன். ஒழுங்கா வந்தாங்க, இப்ப திரும்ப இதான் வந்துட்டு இருக்காங்க. ஏன் யூனிஃபார்ம்லாம் நல்லா வர்றாங்க. ஒழுக்கத்துல உண்மையிலே நல்ல மாற்றங்கள் வந்திருக்கு. அசம்பிளி ஃபங்க்ஷன்லாம் அவ்வளோ அமைதியா உட்கார்ந்துருக்காங்க. அந்த மாற்றத்தை கொண்டு வந்துட்டோம். பள்ளியில் ஆசிரியர்கள் நாங்கள் எடுத்த முயற்சி உண்மையிலே எந்த ஒரு நிகழ்வுக்கும் அழகா ஃபங்க்ஷன்ல அமைதியா இருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ டாய்லட்ரிஸ் எல்லாம் சொன்னேன். அங்க போயிட்டு அந்த கழுவுறக்கா வச்சிருக்கிற பக்கெட்டு டப்பாலெல்லாம் யூரின் வந்துட்டு நான் ஓப்பனா பேசிட்டேன்.
வீட்டில் செய்வியா, சேதப்படுத்தாத பயன்படுத்து அப்படின்னு சொல்லி பேசினேன். மாற்றம் வந்துருச்சு. இப்ப அந்த மாதிரி எந்த ஒரு குறைபாடும் இல்லை. ரெஸ்ட் ரூம்ல எல்லாம் சுத்தமா இருக்கு, அழகா பயன்படுத்துறாங்க. கதவு ஜன்னலை உடைக்கிறது எதுவும் இல்லை. வந்த உடனே அவ்வளவு கதவு உடைஞ்சு கிடந்துதான் ஒரு 54,000 ரூபாய் செலவழிச்சு எல்லாத்தையும் ரிப்பேர் பண்ணி கொடுத்தேன். இன்னைக்கு வர டேமேஜ் இல்லை. அதனால இந்த மாற்றத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் ஒத்துழைப்பு கொடுங்க, உருவாக்கிட்டு இருக்கோம். அதனால இன்னும் ஒத்துழைப்பு கொடுங்க. இப்ப இந்த ரெண்டுல தான் குறைபாடு. இன்னொன்னு, படிக்கிற பழக்கம் அல்ல. அது எங்க ஃபெயிலியர் ஆச்சு? இந்த ஆல் பாஸ்ன்னு சொன்னதுல இருந்தும், இன்னொன்னு இந்த கோவிட், அதாவது கொரோனா வந்ததுக்கு பிறகு அவங்களுடைய பழக்க வழக்கம் எல்லாம் மாறி போச்சு. ஆனா இப்போ ஒரு 6 மாச காலத்துல உண்மைக்கு சொல்றேன், சில சேஞ்சஸ் வந்துகிட்டு இருக்கு. வரும். நீங்களும் ஒத்துழைப்பு கொடுங்க. அதனால வீட்டுல கண்காணிங்க, வீட்டுல அவங்கள சுத்தமா கண்காணிச்சுக்கிட்டே வாங்க. அப்பதான் நாம செய்ய முடியும், நிச்சயமா செய்ய முடியும். ஸோ இது மட்டும் தான் நான் சொல்ல விரும்புறது. சார் துண்டு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். சார் துண்டு வந்துருச்சு. சார் இப்போ உங்கள் சார்பா இந்த பிரதிநிதி தான் செய்ய வேண்டிய செயல், வேற ஒண்ணும் இல்லை. உங்களுடைய பிரதிநிதிகளை முதல் முறையாக தேர்ந்தெடுத்துட்டோம். போன மீட்டிங்லேயே சொன்னேன், தேர்ந்தெடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மீட்டிங் போட்டு தலைவர் பொருள் எல்லாம் செயலெடுத்து உங்கள் முன்னால கொண்டு வந்து நிறுத்துறதா சொல்லியிருந்தோம். ஆக உங்கள் முன்னால கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. இப்போ வந்திருக்கிறவங்களை உங்கள் அனைவரின் சார்பாக, பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக நான் அவர்களை உங்களை கௌரவப்படுத்துவதாக, நான் உங்க பிரதிநிதிகளை கௌரவப்படுத்துவது உங்களை கௌரவப்படுத்துவது, சரிங்களா? ஆக மனமுவந்து இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்காக, நம் பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சிக்காக, அவர்களின் எதிர்காலத்துக்காக நான் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய பொறுப்பாளராக, தலைவராக, துணைத் தலைவராக, பிரதிநிதியாக, பொருளராக, துணை பொருளராக செயல்படுவேன் என்று சொல்லி மனம் உவந்து முன் வந்திருக்கின்ற இவர்களை பாராட்டி, உங்களை பாராட்டுவது போல, உங்களை கௌரவிப்பது போல அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி நான் இப்பொழுது மகிழ்கின்றேன் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக.